Saranya happy birthday. Thank you மா Rahman, thank you so much.
JK JK.
மா நமஸ்தே வாப்பா பீஸ்தே பீஸ்தே.
JK JK.
இதோ இங்கே இருக்கார் ஜேகே.
அங்க இருக்காரா ஜேகே?
வரலடா பேஸ் பாட் மண்டையா, ஏண்டா பாக்ஸ் மண்டையா, வரலடா எனக்கு. போடா போடா டேய், போய் தூங்குடா போடா.
ஏ.
இன்னும் 6 மினிட்ஸ் தான் இருக்கு. ஆமாம் இருக்கு பிரியா. போங்கடா ஃபேக் ஐடி பேமானிங்களா, பேட் கமெண்ட் போடுற கம்மநாட்டிங்களா, உங்கள் அம்மாவை போய் கேளுங்கடா. விளக்க மாறுங்களா, தொடப்ப கட்டைங்களா, பிஞ்சு போன விளக்கு மாறுங்களா, என்னடா கேட்குறது உங்களெல்லாம் ஃபேக் ஐடி பேமானிங்களா.
அப்படி அப்படி சொல்ல, கட்டையிலையும் கட்டை, உளுத்து போன கட்டை.
கட்டையில கட்டை, வேப்பம் பட்டை, விளக்க மாத்து கட்டை, அப்படிதான் டாடி. ஹா ஆமாம் ஹா.
வேப்ப மரத்து
செல்வம் ஹாய்ப்பா, வணக்கம். ராஜினி வணக்கம்.
இதெல்லாம் இப்படி கூட போடலாம் இல்ல?
ம்
கட்டையிலையும் கட்டை கேவலம்.
துபாய்ப்பா வசந்த் துபாய்.
ஆ,
ஆ ஆ சொல்லுப்பா தலைவரே.
கட்டையிலையும் கட்டை, கேவலமான கட்டை.
யாரும் கமெண்ட் பண்ணாதீங்கடா, போங்க உங்க வெளியில பாருங்க.
கேளு கேளு.
கரெக்டாக சொன்ன ராயல், சொல்லுடா டாடி சொல்லுமா.
கட்டையிலையும் கட்டை, கேவலமான கட்டை, உளுத்து போன கொட்டை, வி பச்சை மாங்கொட்டை, விபூதி பட்டை போட்டு போ.
பச்சை மாங்கொட்டை உளுத்து போன கட்டை. ஆ ஆ சூப்பர். ஆமாம் கணேஷ். ஆமாண்டா ராஜா, சவுக்கு மர கட்டை, என்னடா தொடப்ப கட்டை. ஹாய்டா கமநாட்டி சதீஷ், சொல்லுடா பேமானி சதீஷ்.
ஏன்பா என் பேரை வச்சுன்னு திட்டு வாங்கறதுக்குன்னே, என்ன திட்டு வாங்க வைக்கிறதுக்குனே வர்றீங்க?
డాడీ ఇట్ట ఉంది డాడీ, వీలే సెట్ చేస్తారు కదా.
ஆ. என் பேரை வச்சுக்கின்னு என்னையே திட்டு வாங்க வைக்கிறதுக்கு வரீங்களே, ஏன்டா இப்படி சூடு சொரண இல்லாம வரீங்க?
அத சொல்லுப்பா, நல்லா பேசு, நல்லதை பேசுங்க. எதுக்கு இந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ் போறீங்கன்னா பேடு பாய்ஸுங்களா நீங்க? நான் தளபதி விஜய் லைக் ஒரு 100 லைக் வாங்கி கொடுங்க. என்ன இது சும்மா அழுகாச்சு.
அவர் வாங்கி தருவார். 2 லைக், ஒரு லைக் அவர் போட்டிருக்காரான்னு கேளு முதல்ல.
வாங்க சதீஷ்குமார் பிரதர், சாப்பிட்டாச்சா? எனக்கு தூக்கம் வந்துடுச்சு.
தூங்காத தூங்காத.
எஸ் காஜி பாய்ஸ் கரெக்டாக சொன்னேன் சரண்யா. Thank you.
அந்த ஜேகே இல்லையா? அந்த ஜேகே இருந்தா அந்த பிரச்சனை வருமா?
Thank you Vignesh Babu, thank you.
ஜேகே இருக்கியா?
ஆமா.
தூங்க போகலையாக்கா?
பிரியா.
தூங்கணும் தம்பி. நீங்க தூங்கலையாப்பா?
பிரியா இருக்கியாம்மா?
பிரியா இருக்கியா?
எங்கம்மா போன?
ஜேகே இருக்கியா? எஸ்கே இருக்கியா? நம்ம சரண்யா இருக்காங்க. TN60 official ஹாய்ப்பா. உங்ககிட்ட ஓப்பனிங் நல்லா இருக்குதுப்பா, ஃபினிஷிங் சரியில்லைப்பா. வரும்போது ஹாய் அக்கான்னு வரேல், பின்னாடி கமெண்ட் தவறாக போடுறேன். டாடி నాకు பின்னால் ఏం చేస్తారు వాళ్ళు చూసుకో ఒకసారి.
ఏం ఏం చేయలే.
Thank you. மரியாதையாக கமெண்டை செய்துவிட்டு லைக்கை போட்டுவிட்டு போங்கள். இல்லை என்றால் வீட்டில் போயிட்டு படுத்து தூங்குங்கள். இல்லை என்றால் உங்கள் அம்மாவிடமோ உங்கள் கட்டின மனைவியிடம் விளக்கு மாத்தாடி வாங்குங்கள் என்று நான் சாபம் விடுகிறேனடா ஃபேக் ஐடிங்களா.
இல்லைன்னா அந்த பாம்பை கட் பண்ணி போட்டேன்.
டிடிஎஃப்னு ஒரு பேட் பாய் வந்திருக்கான். பேமானி, அவனுக்கு வந்து நேமே இல்லை, ஃபேக் ஐடி பயல்.
யார் அது? டோமர்.
அவன் ஒரு 1ஆம் நம்பர் ஃபேக் ஐடி.
அவன் ஒரு டோமர்.
ஃபிஷ்ஷிங்னா கொடுக்கிறேன் அக்கா. குடுமா ஃபினிஷிங் நீ குர்ரா தங்கம், குர்ரா குர்ரா. நீ இருக்க எனக்கு என்ன கவலை? ஏ டேனியல், உங்க அம்மாவை அனுப்பி விடுடா, என் கணவர் இருக்கிறார். Good night Satish brother. அக்கா அந்த சேனல் எவ்வளோ ரூபா வருமானம் வருது? ராஜா, இந்த சேனலில் ஒரு 1 கோடி வருகிறது. இந்த சேனலில் ஒரு 10 கோடி வருகிறது. உங்களுக்கு எவ்வளோ வேணுமாடா சொல்லுடா. வந்துவிட்டான் டார்க் டங்குன்னு ஒரு டமாலு டுமாலு வந்துவிட்டான். ஏண்டா டமால் டுமால் உன் மண்டையில் விழப்போகிறதா?
எவன்டா அவன்?
உங்க வீட்டு செவுரு போட போய் படுத்து தூங்குடா போடா. ஏண்டா இப்படி பண்றீங்கடா?
ம்.
ஃபேக் ஐடி பேமானிங்களா, ஏண்டா இப்படி பண்றீங்க?
ஏன்டா இப்படி பண்றீங்க?
நான்ஸ்.
என் நிலாவை கஷ்டப்படுத்துறதுக்கு ஏன்?
ஆமாண்டா போடா, போய் வேற வேலை பாருடா. 10 கோடி.